அவிநாசி அருகே சொத்து தகராறில் ஒருவரை கொன்று துண்டு துண்டாக வெட்டி வீசிய கொடூர சம்பவம் அரங்கேறியிருக்கிறது. கோவிந்தசாமி என்பவரின் தலையை தனியாக துண்டித்து வீசிய கொடூர சம்பவம் அரங்கேறியிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஞானசேகரன் வழங்க கேட்கலாம். ஞானசேகரன், வணக்கம். இந்த சம்பவம் குறித்த முழு விவரம் என்ன?
கண்டிப்பாக மேம். இப்போ கருவலூர் பக்கத்துல வந்து கோவிந்தசாமி விவசாயி, அவங்களோட சித்தப்பா மகன் வந்து ரமேஷ் அப்படிங்கிறவங்க. இவங்களுக்கு வந்து சில நாட்களாவே இந்த சொத்து தகராறு பிரச்சனை அது வந்துகிட்டு இருக்குது. அதை வந்து இந்த கோவிந்தசாமி மூலயமா பேசி தீர்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்து வந்துட்டு இருக்கிற சூழ்நிலையில என்ன தகவல் கிடைச்சிருக்குதுன்னா, ரமேஷோட அக்கா ரமேஷுக்கு கொஞ்சம் ஏதோ சொத்து பிரச்சனை இருக்கிறது வந்து அண்ணா கொஞ்சம் தீர்த்து வைங்க அப்படின்னு சொல்லி கோவிந்தசாமி கிட்ட கேட்க, உங்க ரெண்டு பேத்துக்கு வேற வேலை இல்லையாங்கிற மாதிரி ஒரு கடுமையான வார்த்தையில திட்டிடுறாங்க. இது சுமார் இருந்த 3 தினங்களுக்கு முன்னே நடந்திருக்குது. இது நடக்கிற இதுல வந்து வாய் தகராறு, ரெண்டு பேருக்கு வாய் தகராறு கை தகராறு ஆகி அவரு வந்து ரமேஷை வந்து கோவிந்தசாமியை பலமா கீழே தள்ளிடுறாரு. அதுல வந்து கோவிந்தசாமி கீழே விழுந்ததுல பின்மண்டையில் அடிபட்டு இறந்திருக்கிறார். இறந்தவரை வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம பிரேதத்தை மறைக்கணுன்ற ஒரு இன்டென்ஷன்ல வந்து என்ன பண்ணியிருக்கிறார் ரமேஷ், உடனே வந்து அவரோட பாடியை தலை தனியா கை தனியா உடல் தனியா துண்டு துண்டா வெட்டி அதை வந்து 3 சாக்குல வந்து கட்டி இரவோடு இரவாக வந்து வாகனத்தில் வைத்து குன்னத்தூர் அருகே உள்ள குளக்கரையில் வந்து வீசியதாக வந்து போலீசார் விசாரணையில் வந்து தெரிவித்திருக்குது. இப்போ இவர் மீது எப்படி சந்தேகம் வந்திருக்குதுன்னா, இவங்க ரெண்டு பேத்துக்கு அடிக்கடி தகராறு வருது அப்படிங்கிறத வச்சு போலீஸ்க்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைக்குது. அதை வச்சு விசாரிச்சதுல வந்து ரமேஷ் வந்து கொலை பண்ணதை ஒத்துக்கிற அப்படிங்க. இன்னைக்கு காலையில வந்து அவினாசி பக்கத்துல இருக்கிற தொரவலூர் குளத்துல வந்து ஒரு மூட்டை வந்து சந்தேக கிரியத்தை மிதங்கிட்டு இருக்குதுன்னு சொல்லி பொதுமக்கள் கொடுத்த தகவலின் பேர்ல போலீசார் வந்து விசாரிச்சு மூட்டையை கைப்பற்றி பார்க்கும்போது இறந்த கோவிந்தசாமியோட உடல் மட்டும்தான் கிடைச்சிருக்குது. இன்னும் தலையும் கையும் கிடைக்கல. அதை வந்து அவினாசி தீயணைப்பு துறையினர் வந்து இப்ப தேடுதல் வேட்டையில இருக்கிறாங்க. இதனோட விசாரணை இப்போ அவினாசி போலீசார் தொடர்ந்து நடத்தி வருகிறாங்க. சார்,
விவரங்களுக்கு நன்றி ஞானசேகர்.